ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministryயின் மூலமாய் அன்பின் வார்த்தை நிகழ்ச்சியை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர், ஒவ்வொரு நாளும் நீங்கள் காண்கிறீர்கள் அல்லவா, இந்த அன்பின் வார்த்தை நிகழ்ச்சிகள் AJ Power Ministryயின் வார்த்தைகளை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கர்த்தருடைய வார்த்தை தேசமெங்கும் கடந்து போகட்டும். கர்த்தர் நாமம் மகிமைப்படும். ஹல்லேலூயா. உலகெங்கிலும் போய் நற்செய்தியை சொல்லுங்கள் என்று சொன்னார்களே, இன்றைக்கு இதன் மூலமாய் நீங்கள் உலகெங்கிலும் ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு செல்ல முடியும். நாம் இன்றைக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? திருப்பாடலின் புத்தகம் 68ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை. ஆம், அவர் விடுதலையாக்குகிற தேவன். கட்டுண்டவர்களை அவர் விடுதலையாக்குகிறார். ஏதோ ஒரு கட்டுகள், ஏதோ ஒரு கட்டு நிமித்தம் சிறைப்பட்டவர்களையும் அவர் விடுதலையாக்குகிறார். இன்றைக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற தெய்வமாய் அவர் வெளிப்படுவார். சிலுவையிலே ஜீவன் கொடுத்தவர், மரணத்தை ஜெயித்தவர், உயிர்த்தவர், உயிரோடு இருக்கிற அன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு உங்கள் கட்டுகள் மாறும். பிசாசின் கட்டுகள், பிசாசின் கட்டுகளிலிருந்து தேவன் விடுதலை கொடுப்பார். பில்லி சூனிய கட்டுகளிலிருந்து தேவன் விடுதலை கொடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, மரண கண்ணியிலிருந்து, மரண கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுப்பார். பாவ கட்டிலிருந்து விடுதலை கொடுப்பார். ஆம், குமாரன் விடுதலையாக்கினால் நிச்சயமான விடுதலை உண்டாயிருக்கும். ஆவியானவர், ஆண்டவருடைய ஆவியானவர் இங்கே இருக்கிறார். அவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை. அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும் என்று சொன்னால் விசுவாசித்து ஆண்டவருடைய வார்த்தையை, சத்தியத்தை நீங்கள் அறிய வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, எங்களுடைய பகுதியிலே ஒரு அருமையான அண்ணன் உண்டு. அவர் எப்படிப்பட்டவர் சொன்னால் குடித்து வெறித்து தெருவெல்லாம் டான்ஸ் ஆடி கொண்டிருப்பார். எந்த வீட்டில் கல்யாணம் நடக்கும் அந்த வீட்டில் அவரை பார்க்கலாம், எந்த இடத்துலையும் அவரை பார்க்கலாம். குடித்து நடு ரோட்டில் ஆடிக்கிட்டு இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான அண்ணன். அவர் பார்க்கும் பொழுதே மற்றவர்களெல்லாம் முகம் சுளிப்பார்கள். ஏனென்று சொன்னால் அவ்விதமான டான்ஸ் ஆடிக்கொண்டு இருக்கிற மனிதன் ஒரு நாள் கர்த்தர் அவரை சந்தித்தார். ஆம், எனக்கு அருமையான குடி பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். குடி பழக்கத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். அவர் மூலமாய் அந்த குடும்பத்தை, அவர் வாலிப சகோதரனாய் இருந்தவர், வாலிப அந்த அண்ணனை ஆண்டவர் சந்தித்த போது அவர் தன்னுடைய குடும்பத்துக்குள்ளாய் இந்த ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு சென்றார். அந்த குடும்பம் முழுதும் ரட்சிக்கப்பட்டது. குடும்பமே, அண்ணன் ஒரு பெரிய குடிகாரர், அப்பா ஒரு குடிகாரர், அந்த குடும்பமே ரட்சிக்கப்பட்டது. முழுவதையும் கர்த்தர் விடுதலையாக்கினார். ஆம், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்திலிருந்து கதற ஆரம்பித்தார்கள். அவரை பார்க்கிறவர்களெல்லாம் ஆச்சரியமாய் பார்க்கும்படியான வாழ்க்கை ஒரு வாழ்க்கை இருந்தது.
ஆம், எனக்கு அருமையானவர்களே, அவர் அவ்விதமாய் ஒவ்வொரு நாளும் தேவாலயத்துக்கு கடந்து போவது, ஞாயிறு தோறும் ஆண்டவர் சமூகத்தில் நின்று மண்டியிட்டு ஜெபிப்பதை அநேகர் கண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தான் எப்படி ஒரு குடிகாரராக இருந்தானோ அதுபோல் மற்றவர் விடுதலையாக்க முடியும் என்று சொல்லி, ஆண்டவர் விடுதலையாக்க முடியும் என்று சொல்லி பாரத்தோடு ஜெபிப்பார்கள். இத்தனைக்கும் சாதாரண ஒரு வேலை, அவள் செய்த வேலை ஒரு கடல் தொழில்தான். ஆனால் பாரத்தோடு ஜெபிப்பார்கள். லாங்குவேஜ், இந்த பேச்சு மாறினது. அவர்களை பார்க்கிறவர்களெல்லாம், அவரை குறித்த பார்க்கிறவர்களெல்லாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஆண்டவரை சொல்ல ஆரம்பித்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவர் விடுதலையாக்குகிறார். கட்டுகள் இருந்து இந்த பாவ கட்டு, அவர் எப்பவும் தண்ணி அடிச்சிட்டு குடிச்சு வெறிச்சு எதுவும் இல்லாமல் என்னென்ன அட்டகாசம் உண்டு அத்தனையும் செய்து கொண்டிருந்த மனிதன், அவ்வளவான கொடூரமான ஒரு மனிதன். சில வேளைகளே தகராறு, சில வேளைகளே ஆயுதங்களை தூக்கி கொண்டு மற்றவர்களை அடிக்கச் செல்வது, இதெல்லாம் அவரிடத்தில் உண்டு. ஆனால் கர்த்தர் சந்தித்த போது, அதிலிருந்து விடுதலை கொடுத்த போது சாந்த சுரூபியாய் மாறினார். மோசே ஒரு கோபக்காரன், மோசே ஒரு கொலகாரன். ஆனால் ஆண்டவரை சந்தித்து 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 அருள்நாதர் இயேசு பிதாவாகிய தேவன் அவரை குறித்து சொன்னார், என் வீட்டிலே மோசே எங்கும் உண்மையுள்ளவன். எப்படி பேர் வாங்கியிருக்கார் பாருங்க. ஒரு மோசேயை ஆண்டவர் மாற்ற முடியும் என்று சொன்னால், என் அன்பு அண்ணன், நான் பார்த்த அந்த அண்ணனை மாற்ற முடியும் என்று சொன்னால், என்னையும் உங்களையும் அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். கடன் பாரம் என்று கட்டு இருக்கிறதோ, வியாதி என்று கட்டு இருக்கிறதோ, பில்லி சூனியம் என்று கட்டு இருக்கிறதோ, இன்றைக்கே முழங்கால் படியிட்டு ஜெபிங்கள். இன்றைய விடுதலை நாள், இன்றைய ரட்சிப்பின் நாள். அதை பெற்றுக்கொள்ள தேவ சமூகத்தில் நில்லுங்கள். தேவன் தாமே இறங்கி வந்து விடுதலை கொடுப்பார். சிறைச்சாலை இருந்து பவுலுக்கு விடுதலை கொடுத்தவர், சிறைச்சாலை இருந்து பேதுருவை விடுதலையாக்கினவர், இன்றைக்கும் உங்களை விடுதலையாக்க உங்கள் இல்லத்துக்குள்ளாய் உங்கள் அருகிலே வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு இருதயத்திலும் தகப்பனே, உம்முடைய வார்த்தையை பரிசுத்த ஆவியான் கொண்டு செல்வதற்காய் நன்றி. அவள் என்ன கட்டுகள் இருக்கிறார்களோ அந்த கட்டுகள் இருந்து இயேசுவின் நாமத்தில் விடுதலை உண்டாகும்படியாக ஜெபிக்கிறேன். தகப்பனே, விடுதலையோடு தேவனை ஆராதித்து உம்முடைய சமூகத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள கிருபைதாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.